ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் குட்டீஸ், வாங்க நம்மளோட தோட்டத்தை வந்து சுற்றி பார்க்கலாம். வீட்டுக்கு முன்னாடி என்ட்ரன்ஸ்லேயே வந்து ஒரு சப்போட்டா மரம் வச்சுருக்கோம். அதில் வந்து நிறைய காய்கள் வச்சிட்ருக்கு. நிறைய வீடியோஸில் பார்த்துருப்பீங்க, நிறைய காய்கள் வச்சிட்ருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பேன். இப்போ வந்து சீசன் ஆரம்பிச்சிருச்சு போல இருக்குது. இது எப்போயுமே சீசனில் தான் இருக்குது எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு. அதுக்கப்புறம் தூதுவளை, இதை வந்து எப்படி சொல்கிறது, நம்ம இதை கண்டுக்காமல் போனால் கூட நம்மளை பிடிச்சி இழுத்து என்னை ஏன் பார்க்காம போகிற அப்படின்னு சொல்லி கேட்குற மாதிரி பிடிச்சி இழுத்துருது. அதனால தான் ஓரமாக பிடிச்சி கட்டி வச்சுட்டேன். இப்போ நிறைய பூக்களும் வைக்க ஆரம்பிச்சிருச்சு, காய்களும் வச்சிட்ருக்கு. கேட்குறவங்களுக்கெல்லாம் விதைகள் அனுப்பலாம். இதில் வந்து வெற்றிலை ஒன்று வச்சுருக்கேன், அது இப்போ தான் துளிர் விட்டு வளர்ந்துட்டுருக்கு. இதெல்லாம் வந்து கத்திரிக்காய் விதைகள், தொப்பி கத்திரிக்காய், நீல கத்திரிக்காய் அப்படின்னு சொல்லிட்டு விதைகள் எல்லாமே ஒட்டுக்கா போட்டு வச்சுருக்கிறேன். ஒவ்வொரு இதுலேயும் வந்து ஒவ்வொரு விதைகள் போட்டு வச்சுருக்கேன். வடைச்சட்டி, குண்டா, அண்டா, வீட்டில் என்னென்ன ஓட்டையாகுதோ எல்லாத்திலையும் வந்து ஏதாவது செடிகள் போட்டு வச்சுருவேன். இது வந்து பசலைக்கீரை. இதில் விதைகள் நான் போடவே இல்லை. ஆனால் ஒரு பசலைக்கீரை வளர்ந்து வந்துச்சு. அதுக்கு கீழே அந்த டப்பா இருந்தனால அதில் விதைகள் விழுந்து வளர ஆரம்பிச்சிருச்சு போல இருக்குது. எல்லாத்துலேயுமே ஒவ்வொரு விதைகள் வந்து போட்டு வச்சுருக்கிறேன். கஸ்தூரி வெண்டை போட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் காந்தாரி மிளகாய் அந்த மாதிரி போட்டு வச்சுருக்கேன். இது வந்து மருகு, அதுக்கப்புறம் ரோஸ்மேரி, இதை ரெண்டையும் நட்டு வச்சுட்டேன். நல்லா தான் வளர்ந்துட்டுருக்கு. இது ஒரு டைம் வந்து விதைகள் வாங்கியிருந்தேன் அப்படின்னு சொல்லியிருப்பேன். கட்டுக்கொடி அனுப்புனதுனால எனக்கு விதைகள் அனுப்பியிருந்தாங்க. காஸ்மோஸ், பால்சம், அதுக்கப்புறம் வந்து ஜின்னா அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதெல்லாமே விதைகள் போட்டேன், நல்லா வளர ஆரம்பிச்சிருச்சு. சாமந்தி பூ அதுவும் வந்து இப்போ நல்லா வளர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஒரு சின்ன டப்பு வந்து உடஞ்சிருந்துச்சி, அதில் அப்படியே அதில் மண் போட்டு விதைகள் போட்டிருந்தேன். அப்படியே நல்லா வளர ஆரம்பிச்சிருச்சு. மாற்றி வைக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது நிறைய காய் வச்சிட்ருக்கனால அதை மாற்றி வைக்க முடியல. இது வந்து அமர் லில்லி, ஒரு கிழங்கு மட்டும் இவ்வளோ செடிகள் வச்சுருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேங்களே அது. இது செம்பருத்தி பூ நிறைய வந்து வெட்டி விட்டாச்சு. இதை பற்றி ஒரு வீடியோ போடணும்னு நினச்சிட்டே இருந்தேன், பூக்கள் வைக்காமல் இருந்துச்சு, அதனால் போட முடியல. இப்போ தான் வச்சிட்ருக்கு. கருவேப்பிலை, இதை பற்றி என்ன சொல்கிறது, நம்ம காட்டில் ஒரு கால்வாசி இடம் ஃபுல்லாக கருவேப்பிலை தான். ஒரு காடு மாதிரி அவ்வளோ கருவேப்பிலை இருக்குது. அப்புறம் நிறைய பழங்கள் விழுந்து விழுந்து குட்டி குட்டி செடிகள் வந்து நிறைய வளர ஆரம்பிச்சிடுது. யாராவது கேட்டாங்கன்னா கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கிறேன். ஒரு சிஸ்டர் கேட்டாங்க, அந்த டைமில் வந்து கள்ளிப்பழம் போடுற இதில் வந்து மறந்துட்டேன், போட முடியாமல் போச்சு. நித்திய கல்யாணியில் ரெண்டு வகை இருக்குது பாருங்களேன், ரெண்டும் ஒரே கலர் தான். அந்த நடுவில் மட்டும் இதில் வந்து வெள்ளையாக இருக்கும். அந்த ரெண்டு நித்திய கல்யாணி வச்சுருக்கேன். இது வந்து ஒரு கற்றாழை, பேர் வந்து கண்ணாடி கற்றாழையா என்ன கற்றாழைன்னு தெரில, சரியாக ஞாபகம் இல்லை. அப்புறம் இது வந்து சோற்று கற்றாழை, அது எல்லாத்துக்குமே தெரியும். எப்பயுமே வந்து வீட்டில் வந்து சின்ன வயசுலேருந்து இந்த சோற்று கற்றாழை, மணி பிளான்ட்டு, அப்புறம் துளசி, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வச்சுருப்பேன். சின்ன சின்ன டப்பாவில் கூட போட்டு வச்சுருப்பேன். தூதுவளை பாருங்கள், எல்லா இடத்துலையும் அது பாட்டுக்கு அது ராஜ்யம்தான். எல்லா பக்கமும் தூதுவளை வளர்ந்துருக்கு. வெள்ளை தூதுவளை, ப்ளூ கலரும் இருக்குது. அது இப்போ தான் குட்டி குட்டி செடியாக வளர்ந்து வந்துட்டுருக்கு. வாட்டர் ஆப்பிள் வந்து என்னை ஏமாத்திருச்சுன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி சீசன் வந்து நிறைய பழங்கள் வச்சுட்டு இருந்துச்சு, உங்களுக்கு வீடியோஸில் கூட காமிச்சேன். ஆனால் ஹாஸ்பிட்டலுக்கு போகிற வேலையில் நான் போயிட்டேன். ஆனால் எல்லாத்தையுமே வந்து பறவைகள், அணில்கள் எல்லாம் சாப்பிட்டு போயிடுச்சு. வரும்போது ஒன்றுமே இல்லை. ஐயையோ பழம் பறித்து சாப்பிட முடியாமல் போச்சேன்னு நினச்சேன். இப்போ நிறையா வந்து பூ வச்சிட்ருக்கு, பார்க்கலாம் எவ்வளோ வருது அப்படின்னு சொல்லிட்டு.
கருவேப்பிலையை காமிக்கிறேன்னு நினைக்காதீங்க. இதுக்குள்ளே வந்து ஒரு ஜாதி முல்லை செடி இருக்குது. அதை வந்து இந்த கருவேப்பிலையே போட்டு அமுத்துது. அதனால் வேறு இடத்துல மாற்றி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டிங்ஸ் மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதில் வேர் விட்டு வளர்ந்துருக்கு, பார்க்கலாம் எப்படி வளருது அப்படின்னு சொல்லிட்டு. மருதாணியை கிராஸ் பண்ணி போகும்போது நான் கண்டுக்கலைன்னா கூட இந்த மருதாணி வாசமே என்னை வந்து அப்படியே இழுத்துரும். நான் இந்த சைடு இருக்கேன், என்னை திரும்பி பார்த்துட்டு போ அப்படின்ற மாதிரி திரும்பி பார்த்தோம் அப்படின்னா அது பக்கத்தில் வந்து சூரி பழத்தோட கொக்கி முள் தான் இருக்குது. நம்ம வந்து அதோட பூவை பறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா கூட அந்த முள் வந்து குத்தி வச்சிரும். அதனாலேயே சைடில் வந்து அது வளர்ந்து வந்திருக்கு. இதில் தான் பறிப்பேன். மழை பெஞ்சிட்டு இருக்கனால எல்லாமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. பார்க்குறக்கே வந்து எல்லா செடிகளும் சிரிச்சிட்டு அழகாக இருக்கிற மாதிரி இருக்குது. நிறைய கறிவேப்பிலை செடிகள் தான் வளர்ந்துருக்கு. இதுக்காக ஏதாவது ஒன்று பண்ணணும். இது வந்து ஒரு வெள்ளரி பழம். ஒரு பழம் வாங்கிட்டு விதைகளை வந்து நிறைய பக்கம் தூவி விட்டேன். அது எல்லாமே வளர ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து நுரை பீர்க்கங்காய் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதோட விதைகள். அதுவும் அப்படி தான், அதே சும்மா தூவி விட்டது தான், எல்லாமே வளர ஆரம்பிச்சிருச்சு. இந்த கற்பூரவள்ளி வந்து எனக்கு ரெண்டு வகை இருக்கிற மாதிரி தெரியுது. ஒன்று வந்து கொஞ்சம் கலர் வந்து டார்க்காக பச்சை கலரில் இருக்க மாதிரியும், இன்னொன்று வந்து கொஞ்சம் வெள்ளையாக ஒரு மாதிரி இருக்க மாதிரியும் இருக்குது. ரெண்டு வகை இருக்கான்னு சொல்லி தெரிஞ்சவங்க சொல்லுங்கள். ரோஜா செடியை சுற்றியும் நிறைய விதைகள் தான் போட்டு வச்சுருக்கேன். அதை எல்லாமே மாற்றி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். கோழி கொண்டை, பாகற்காய், அப்புறம் சில பூச்செடி விதைகளும். ஏன்னா இந்த 7 டேஸில் வந்து இப்போ பூ வைக்க ஆரம்பிச்சிருச்சு. அதை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருக்குது. அதனால் அந்த ஏரியாவை க்ளீன் பண்ணணுன்ட்டு இருக்கேன். இது வந்து தம்பட்டை அவரை. ஒரே ஒரு விதை தான் போட்டேன், அப்படியே செடி வளர ஆரம்பிச்சிருச்சு. ஒன்று வந்து மரவெண்டை, இன்னொன்று வந்து வெள்ளரி, இன்னொன்று வந்து தர்பூசணி. இதெல்லாம் வந்து பக்கத்தில் பக்கத்தில் தான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து மாற்றி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நாட்டு நாவல் பழம் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. போன வருஷம் சீசன் முடிஞ்சதுக்கப்புறம் தான் கேட்டீங்க, ஜாம் இருக்குங்களா இல்லை பழம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த டைம் சீசன் ஆரம்பிச்சிருக்கு. ரெண்டு மரத்துலேயுமே வந்து இப்போ பழம் வச்சிட்ருக்கு. இது வந்து ஒரு 7-8 தென்னை மரம் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஒரு நெல்லி மரம் இருக்குது. அதுலேயும் வந்து இப்போ சீசன் ஆரம்பிச்சிருக்கு நெல்லிக்காய் மரத்தில். பப்பாளி வந்து போன டைம் ஒரு டைம் 2 வருஷம் முயற்சியில் வந்து பப்பாளி வளர வச்சேன் அப்படின்னு சொன்னேன். அது வீடு கட்டுற வேலையில் வந்து பப்பாளியை தோண்டி எடுத்துட்டாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாகி போச்சு. இதுவும் அதே மாதிரி தான் தோண்டி எடுத்து நட்டு வச்சது தான். நல்லா வந்து இப்போ உயிர் பிடிச்சி வளர ஆரம்பிச்சிருச்சு. மாதுளை பழங்கள் கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அணில்கள் நிறைய சுற்றிட்டுருக்கு. நம்மளுக்கு பழம் கிடைக்குமா என்னென்னு பார்க்கலாம். இது வந்து ஒரு சங்குப்பூ, பர்பிள் கலரில் இருக்க மாதிரி சங்குப்பூ. பெரிய சப்பாத்தி களி பழம் பறிக்க போயிருந்தேன். அங்கே வந்து இந்த மாதிரி காய் வச்சிருந்துச்சி. அதோடையே கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தேன். வச்சு பார்க்கலாம் வளருதா அப்படின்னு சொல்லிட்டுன்ட்டு. ஏன்னா நிறைய பேர் வந்து அந்த பழத்தோடைய வந்து பிஞ்சு இருக்க மாதிரி கட்டிங்ஸ் கேட்குறாங்க. அதனால் கப்பக்கிழங்கு, மரவள்ளி கிழங்கு இது வந்து 4 கட்டிங்ஸ் வச்சோம். 3 கட்டிங்ஸ் வளர்ந்துருக்கு, ஒன்றே ஒன்று வளரல. அப்புறம் பிரண்டையும் அப்படி தான் வீட்டை சுற்றி நிறைய பக்கம் வச்சுருக்கேன். ஏன்னா அப்பப்போ சட்னி வைப்பேன், குழம்பு வைப்பேன், அதனால் தேவைப்படும் அப்படின்னு சொல்லி சுற்றி சுற்றி வச்சுருக்கேன். மல்லிகைப்பூ செடியும் அப்படி தான். ஒரு 3 மல்லி இருக்குது. ஒன்றில் வந்து இருவாச்சி அப்படின்னு சொல்லுவாங்க அந்த மல்லி, அதுக்கப்புறம் குண்டு மல்லி அது இருக்குது. இது செண்பகப்பூ நிறைய வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. செண்பகப்பூ இப்போ பூ வைக்கிற சீசன் இல்லை. இது எல்லாமே எங்கள் வீட்டு குட்டீஸோட செடிகள். அவங்க வச்சது, அவங்களே தண்ணி ஊற்றுவாங்க, அவங்களே பராமரிச்சுப்பாங்க. ஏன்னா நான் என்ன பண்ணுறேனோ அதை தான் அவங்களும் பண்ணுவாங்க. நான் செடி வச்சேன்னா எனக்கு போட்டியாக அவங்களும் செடி வைக்கிறது. அந்த மாதிரி வச்ச செடிகள் தான் இதெல்லாமேவும்.
விதை போட்டு ஒரு கள்ளி செடி வந்து வளர வச்சுருந்தேன். அது வந்து இப்போ 4 இலைகள் வந்து விட்டுருக்கு, நல்லா வளர்ந்து தான் வந்திருக்கு. இதெல்லாம் கட்டிங்ஸ், செம்பருத்தி பூ கட்டிங் போட்டு வச்சுருக்கேன், வீட்டுக்கு முன்னாடி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இந்த ட்ராகன் ஃப்ரூட் செடியை வந்து எங்கே வைக்கிறதுனே ஐடியா இல்லை, அதனால் அதை அப்படியே வச்சுருக்கேன். பார்ப்போம் எங்கேயாவது நட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வாட்டர் பிளான்ட் என்னென்ன இருக்குது அப்படின்னா கேபேஜ், வாட்டர் கேபேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒரே ஒரு அந்த வாட்டர் கேபேஜ் செடியை மட்டும் போட்டோம் அப்படின்னா நிறைய ஸ்ப்ரெட் ஆகி வளர ஆரம்பிக்கும். இப்போ நிறைய ஸ்ப்ரெட் ஆகி தான் வளர்ந்துருக்கு. இது வந்து விதைகள் மூலயமா வளர வச்ச தாமரை. இது ஒரு குட்டியாக ஒரு அல்லி, வெள்ளை கலரில் இருக்கும். அந்த அல்லி இப்போ தான் போட்டு வச்சுருக்கேன், வளர்ந்து வரட்டும் காமிக்கிறேன். இது கிழங்கு மூலயமா வளர வச்ச தாமரை. அதுவும் எப்போ பூ கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. இது பார்க்குறக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து என் பசங்க கொண்டு வந்து இதில் நட்டு வச்சுருக்காங்க, ஆற்றுலேருந்து கொண்டு வந்து. என்ன அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. இது அசோலா. அசோலா வந்து இப்போ தான் க்ளீன் பண்ணி போட்டிருக்கேன், அதனால தான் கொஞ்சம் ஃப்ரெஷ்னஸ் கம்மியாக இருக்குது. மணி பிளான்ட், அது சின்ன வயசுலேருந்தே வந்து மணி பிளான்ட் வந்து ஏதாவது ஒரு கண்ணாடி பாட்டிலுக்குள்ளே போட்டு வச்சுருவேன், அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த அல்லிக்கிழங்கு வந்து 2 எடுத்து வச்சுருக்கேன், ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. எடுத்து தண்ணியில் போட்டு வச்சோம் அப்படின்னா அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்ட்டு தான் எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறமா கொரியர் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் நம்ம வீட்டில் இருக்க செடிகள். இன்னும் பார்ட் 2 வீடியோவில் நிறையா காமிக்கிறேன்.